வணக்கம். நம்ம tiruvannamalai க்கு யார் வந்திருக்காங்க, என் பக்கத்தில் யார் நின்று இருக்காங்க உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அறிமுகமே தேவையில்ல. தேசிய விருது பெற்ற பாடகர், மண்ணிசை கலைஞர், நம்ம tiruvannamalai க்கு ரொம்ப பிடிச்ச பாடகர்னு கூட சொல்லலாம். ஏன்னா தீபத் திருவிழா வரும்போது இவரோட பாடல் இல்லாமல் அந்த திருவிழா நிறைவு பெறாது. அப்படிப்பட்ட ஒரு பன்முகைத்தன்மை கொண்ட வேல்முருகனை நம்ம tiruvannamalai க்கு வந்திருக்காரு. ஸோ அவர்கிட்ட நம்ம tiruvannamalai பற்றி ஒரு சின்ன அனுபவத்தை பகிர்ந்துக்கலாம். அண்ணா வணக்கம். நம்ம கடைசியாக கடைசியாக துபாயில் பார்த்து அது சொன்னீங்கன்னா ஒரு எனக்கு ஒரு விளம்பரம்.
வணக்கம் வணக்கம். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். துபாயில் பார்த்தது. இல்லை இல்லை, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்,
ரொம்ப அற்புதமான கலைஞர். நம்மளுடைய அசத்த போதையாறு கலக்க போதையாறில் இவருடைய பங்கும் மிக சிறப்பானது. ஒவ்வொரு மக்களுக்கும் இவருடைய நகைச்சுவையும் வந்து அந்த நகைச்சுவையை பார்த்துட்டு அவங்க வந்து எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த மனம் குளிர தொலைக்காட்சியை பார்த்து சிரிக்கும் பொழுது அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி அடைஞ்ச ரசிகர்களில் நானும் ஒருவர்.
நன்றி நன்றி.
என்னதான் நாங்கள் வந்து திரைத்துறையில் வந்து நட்பாக இருந்தாலும் ரசிகர்கள் முதல்ல. ஏன்னா அவர் நகைச்சுவைக்கு நான் ரசிகர், என்னுடைய குரலுக்கு அவர் ரசிகர்.
உங்க பாடலுக்கு நான் ரசிகர்.
அப்படிப்பட்ட சூழலில் இன்னைக்கு எதர்ச்சியாக வந்து நம்ம இங்கே திருமணத்துக்கு நிகழ்ச்சி கச்சேரி வந்திருந்தேன்.
ஆமா,
அப்போ நிகழ்ச்சி முடிச்சுட்டு அப்படியே அண்ணாமலையாரே கூப்பிட்டுருக்கிறாரே இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுமா, சரி அப்படியே உள்ளே போய் தரிசனம் பண்ணிவிட்டு girivalam உம் வரலாம் அப்படிங்க வரும்பொழுது ஐயாவை பார்த்துட்டேன். ஐயாவும் girivalam வந்திருந்தார். இந்த சூழ்நிலையில் உண்மையிலேயே அண்ணாமலையார் தான் இன்றைக்கி எங்களை வந்து சந்திக்க இந்த அற்புதமான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு.
ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
எங்களுடைய அருமை நண்பர் பிரபு சார்பாக பிரபு சாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
இப்போ நான் உங்களை நேர்காணல் பண்ணலாம் பார்த்தா நம்ம ரெண்டு பேரும் பாராட்டிட்டு இருக்கோம். ஐயா, இப்போ நம்ம tiruvannamalai க்கு வந்திருக்கீங்களா? tiruvannamalai அப்படின்னாலே உங்களுக்கு ஞாபகம் வர ஒரு விஷயம்.
எப்பயுமே வந்து கார்த்திகை தீபம் தான், அதுதான் முதல்ல.
ஆ
அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் வந்து girivalam ங்கிற ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி உலகம் பூரா வந்து வெளிநாட்டிலேருந்துலாம் வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் girivalam வராங்க. அதை சார்பாக ஒவ்வொரு நாளுக்கும் girivalam வந்தாக்க என்னென்ன பிரச்சனைகள் தீரும். இப்போ திங்கக்கிழமை அன்றைக்கி வந்தால் கடன் தொல்லை தீரும், சனிக்கிழமை வந்தாக்கா வந்து கல்யாண பிரச்சனை தீரும், வெள்ளிக்கிழமை வந்தால் அந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையும் தீரும்னு சொல்லி அப்படியும் இப்போ வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரியே எப்பெல்லாம் அண்ணாமலையாரை பார்க்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரோ, இன்றைக்கி நீ வரலாம்ப்பா, கூட்டம் இல்லை கோயிலில், girivalam த்துலேயும் கூட்டம் இல்லை, இன்றைக்கி நீ வந்து எந்த சிரமமும் இல்லாமல் என்னையும் பார்த்துட்டு girivalam உம் சுற்றிட்டு போகலாம் அப்படின்னு அப்போ ஒரு அழைப்பு தருவார். அது எப்படி தருவார்னா ஒரு வருமானத்தோடு தருவார்.
ம்
பக்கத்தில் எங்கேயாவது ஒரு நிகழ்ச்சி, அங்கே ஒரு நிகழ்ச்சியை கொடுத்து அந்த வருமானத்தை பெற்றுக்கிட்டு அப்படியே என்னையும் வந்து பார்த்துட்டு அப்படியே என்னுடைய அருளையும் பெற்றுட்டு போ அப்படின்னு சொல்லி அழைப்பு கொடுப்பார். இப்படி தான் எல்லா கோயில்கள்லையும் திருத்தலங்கள்லையும் இப்படி தான். அது திருச்செந்தூராக இருந்தாலும் சரி, பழனியாக இருந்தாலும் சரி, திருப்பதியாக இருந்தாலும் சரி, வேறு எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி, சிட்டிக்குள்ளேயே இருக்கிற வடபழனியாக இருந்தாலும் சரி, சிறுவாபுரியாக இருந்தாலும் சரி, இப்படி தான் ஒரு ஒரு இறைவனும் என்னை வந்து அந்த கூட்டம் இல்லாத நேரத்தில் வந்து தரிசிக்கிறதுக்கு அந்த அழைப்பை கொடுத்துருக்காரு. அதில் இன்னும் கூடுதலான ஒரு விஷயம் சாமி, ரமண மகரிஷி சுவாமிக்கு இன்னைக்கு வந்து தீப ஆராதனை அந்த ஆர்த்தி காட்டினாங்க.
சொல்லுங்க சொல்லுங்கண்ணே. ம் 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 சூப்பர்.
அதில் இன்னைக்கு உக்காந்து ஆர்த்திக்கு பார்த்துட்டு அடுத்த தடவை வரும்பொழுது நீங்கள் பாடல் பாடணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ம் சூப்பர் சூப்பர்.
அது பெரிய கொடுப்பனை.
ம்
அங்கே பிரசாதம் கொடுத்தாங்க, வாங்கினேன்.
ம்
இத்தனை வருஷமாக இங்கே வந்திருக்கிறேன். இது வரைக்கும் ரமணருடைய ஆசிரமத்தில் போய் உக்காந்து தரிசனம் பண்ணதில் இன்றைக்கும் நடந்தது.
ம் ம்
அதுவும் இவரால்.
ம் ஐயா, நான் நம்மளுக்கு யதார்த்தமாக நடந்த ஒரு விஷயம்.
அதை தாண்டி உங்களையும் இந்த சந்திச்சது.
tiruvannamalai எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்கண்ணா?
அது கிட்டத்தட்ட எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து, அதாவது நம்ம பக்கத்து கிராமம் தான் விருத்தாச்சலம் தான்.
ம் ம்
அதனால் அங்கேருந்து எப்பயுமே நம்ம வந்து கார்த்திகை தீபம் அப்படின்னாக்கவே வந்து நம்ம அந்த மூணு நாள் தீபம் கொண்டாடுற அந்த விழாவில் வந்து நம்ம ஊர்லேயே வந்து அந்த பனம் காய பறிச்சுட்டு வந்து அந்த பனம் குச்சி அதை பறிச்சுட்டு வந்து அதை இது பண்ணி காய வச்சு அதை பவுட்ரு ஆக்கி அதை வந்து கார்த்திகை சுற்றுவோம்.
ம் ம் ஆமாம், அது சுற்றுவாங்க. ஆமாம்.
அப்படி அப்போ இருந்தே கனெக்ஷன். என்னென்னா நாங்கள்லாம் வந்து தென்னார்காடு வள்ளலார் மாவட்டம், அதாவது ஆற்காடு நவாப் எங்கெங்கெல்லாம் வந்து இந்த மாவட்டத்தில் வந்து அவர் வந்து கோல் ஊன்றி அவருடைய ஆட்சி புரி இருந்ததோ அது எல்லாமே தென்னார்காடு வள்ளலார் மாவட்டம்னு சொல்லுவாங்க.
ம்
அப்படிப்பட்ட மாவட்டத்தோடு சேர்ந்தது தான் நாங்கள். அதனால் இங்கே எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் நாங்களும் விசேஷமாக கொண்டாடுற ஒரு மண்ணுக்கு சொந்தக்காரரு. அதுலேருந்து அப்பா கூட எங்கள் பாட்டி கூட அம்மா கூடலாம் வந்து இங்கே தீபத்துக்கு வந்து சாமி கும்பிட்டுருக்குறோம். அதுக்கப்புறம் திரையெல்லாம் பாடின பிறகு ஒரு அற்புதமான வாய்ப்பு அமைஞ்சது இயற்கையாகவே.
ம்
அது வந்து அண்ணாமலையார் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லலாம்.
அது அது கலைஞர்களுக்கே உரித்தான ஒரு மரியாதை அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ நீங்கள் முன்ன வந்து சின்ன வயசுலேருந்தே வந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்றீங்க. முன்ன வந்த tiruvannamalaiக்கும் இப்போ நீங்கள் பார்க்குற tiruvannamalaiக்கும் என்ன வித்தியாசம் உங்களுக்கு ஃபீல் ஆகுது?
அது என்னன்னாக்கா அப்போ வரும்பொழுது நம்ம உண்மையிலேயே மக்களோட மக்களாக கூட்டத்தோட கூட்டமாக சாமியை அப்படியே எட்டேருந்து பார்த்துட்டு போகிறோமே, ஒரு விபூதி கூட கையில் வாங்க முடியலையே, ஒரு ஆர்த்தி கூட தொட்டு கும்பிட முடியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு இருக்கும்.
ம் ம் ம்
ஏன்னா கூட்டம் அப்படி இருக்கும்.
ம் ஆ
அந்த கூட்டத்தோட கூட்டமாக பார்க்கும்போது இப்போ செலிப்ரிட்டி ஆயிட்டோங்கிறதுக்காக கூட வாய்ப்பு இல்லை, அப்படியும் இங்கே இல்லை.
ஆ ம்
ஆனால் அண்ணாமலையார் நினச்சா மட்டும்தான் நீ செலிப்ரிட்டியாக இருந்தாலும் கிட்ட வரலாம், சாமியை கும்பிடலாம், அவருடைய ஆசையை பெறலாம்.
ம் ம்
அது வந்து எப்போ நடந்ததுன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் சென்னையில் வரதா புயல், அந்த கஜா புயல் வரதா புயல் நடக்கும் போ இது இருக்கும்போது அன்னைக்கு நான் எதாச்சும் இதேமாரி தான் வேலூரில் கச்சேரி முடிச்சுட்டு சரி நாளைக்கு தீபமே இப்படி girivalam போயிட்டு சாமி பார்த்து போவோமே ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்துட்டேன்.
ம் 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 ம்
வந்தால் அன்னைக்கு வந்த அன்னைக்கு girivalam சுற்றிட்டு வந்து ரூமுக்கு வந்து உக்கா இருந்துட்டு பரணி தீபத்துக்கு போகிறோம்.
ம் ம் ம்
போனால் அதெல்லாம் முக்கியமான விஐபி மட்டும்தான், அந்த பாஸ் இருந்தால் நீங்கள் உள்ளே வர முடியும், இல்லை வர முடியாதுன்ட்டாங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கேட்டு அடைச்சிட்டாங்க.
ம் ஆமாம்.
போலீஸ்காரங்களும் விடலை, காவல்துறை அதிகாரிகளும் சுத்தமாக கிடையாது.
பாஸ் இல்லைன்னா நம்ம ஃபெயில் போட்டுருவாங்க.
ஆமாம், பாஸ் இல்லை.
ஃபெயில் ஆகிட்டோம்.
ஆ, உள்ள போக முடியாம.
அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு ஒன் ஹவர் அரை மணி நேரம் கழித்து அப்புறம் ஒருத்தருக்கு எப்போ தெரிஞ்சிருக்குது.
ம்.
அப்போல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தானே பாடிக்கிட்டு வரோம் படங்களில்.
ம். ம். ம்.
இருந்தாலும் ஆதவன் வந்திருந்தார், இவர் நண்பரும் வந்திருந்தார்.
ஆமா. ஆமா.
அப்புறம் அப்படியே பேசி கீசி உள்ளே போயிட்டோம்னு வச்சுக்கலாம்.
ம்.
பரணி தீபம் பார்த்துட்டு அப்போ வரும்போது மயில்சாமி அண்ணன் பார்த்துட்டாரு.
ஆ.
இருந்தாலும் அவர் விஷ் பண்ணிட்டு பேசிட்டு வந்துட்டோம். ஒரு கடையில் நம்ம மண்ணெண்ண மாணிக்கம் கடையில் துணி எடுக்க போனோம்.
ம். ம். ம்.
அங்கே வந்து திடீர்னு ஃபோன் வருது.
ஆ.
யாருக்கு? நம்ம ஆதவன் சாருக்கு.
ஆ. ஆ.
யார்? மயில்சாமி அண்ணன் ஃபோன் பண்ணுறாரு.
ஓகே. ஆ.
ஃபோன் பண்ணும்பொழுது இந்த மாரி சென்னை பூரா புயலாகி மரம்லாம் உழுந்து ஒரே இப்போ தண்ணி ஆயிடுச்சு, எஸ்பிபி சார் வர வேண்டியது, இப்போ அவர் வரல, அதனால் வேல்முருகன் கூட வந்தாரா போயிட்டாரா இருக்காரு இருக்காரு, அப்போ இன்னைக்கு ஈவினிங் அவர் பாடுவாரா அப்படின்னு எந்த கேட்டு வழியாக காவல்துறை தடுத்தாங்களோ அதே கேட்டு வழியாக அதே காவல்துறை ஓப்பன் பண்ணுறாங்க.
ம். ம். ஓ. ம். ஓகே. ம். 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 ஆமா. தடுத்தாங்க தடுத்தாங்களோ? ம். சூப்பர்.
அதே மாதிரி காரில் கொண்டு போய் உள்ள நம்மளுடைய நந்தீஸ்வரர் பக்கத்தில் அன்னைக்கு இது பண்ணும்பொழுது தீபம் ஏற்றும் பொழுது நான் பாடினேன்.
ம். ஆ. ஆ. கச்சேரி. அருமை.
ட்ரம் சிவமணி சார் வாச்சார்.
ம். ம்.
அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு தீபத்துக்கும் அண்ணாமலையார் வந்து என்னை பாட வைக்கிறாரு.
ம். அன்னைக்கு ஓப்பன் ஆன கேட்டு இன்னும் மூடல.
ஆமாம், இன்னும் பாட வச்சுக்கிட்டு இருக்காரு.
Super, super. ஆ.
அதே மாதிரி எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ girivalam உம் வந்துட்டு அப்போ அப்படியே எல்லா லிங்கத்தையும் தரிசிட்டு நிறைய ரிஷிகள் நிறைய சித்தர்கள்லாம் தரிசிட்டு நம்ம என்ன சொல்கிறது, இறைவனால் தான் நம்ம எல்லா நேரத்துலேயும் வந்து பயணத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். அருமை. ம். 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 ம்.
அந்த என்ன ஒர்க்கு முடியுதோ முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் ஃப்ரீயாக தான் இருக்க போகிறோம்.
ம்.
அந்த நேரத்தை வந்து இறைவனுக்கு செலுத்திட்டு போகலாம், நன்றி சொல்லிட்டு போயிடலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா கொடுக்குற வாய்ப்புக்கு நன்றி சொன்னால் தானே அடுத்து வாய்ப்பு தருவார்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால் மறக்கூடாது இல்லையா?
கண்டிப்பா.
அதனால் நன்றி கடனுக்காக ஒவ்வொரு தடவையும் வந்துடுறது.
நீங்க இந்த நேரத்துல மயில்சாமி அண்ணனையும் ஞாபகப்படுத்துனது tiruvannamalai க்கு அவருக்கு பயங்கரமான ஒரு ரிலேஷன்ஷிப்பு. அவரை ஞாபகப்படுத்துனது இன்னும் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு.
உங்களுக்கெல்லாம் அவர் குருநாதர் மாதிரி தான். ஏன்னா உங்களுடைய குடும்பம் அவர்.
நாங்க ரெகுலராக பார்ப்போம். ஆமா, மிமிக்ரி ஆர்டிஸ்ட் அவரு, அவரை ஃபாலோ பண்ணி தான் நிறைய பேர் வந்திருக்கோம்.
ஆமாம்,
ரொம்ப சந்தோஷண்ணே. இப்போ நம்ம நேயர்களுக்காக, tiruvannamalai மக்களுக்காக, tiruvannamalai க்காக ஒரு பாட்டு.
ரொம்ப சந்தோஷம். ஒரு பாட்டு. நடக்கிறேன் நடக்கிறேன் நடராசன் திருமயம் அண்ணாமலை girivalam த்தை காலால அளக்கிறேன், படிக்கிறேன் படிக்கிறேன் தேவாரத்தை படிக்கிறேன், தென்னாடுடைய சிவநாமம் தேனாக இனிக்கிறேன், நிலா வெளிச்சந்தான் தலையில் எரியுது, ஐயா மனசுதான் காத்தா தெரியுது, ஐயா மனசுதான் தீபம் எரியுது, என் உள்ளம் உருகுது, அண்ணாமலைக்கு அரோகரா அண்ணாமலைக்கு அரோகரா உண்ணாமலைக்கு அரோகரா, உதவி செய்யி சதாசிவா, அண்ணாமலைக்கு அரோகரா உண்ணாமலைக்கு அரோகரா, உதவி செய்யி சதாசிவா, நடக்கிறேன் நடக்கிறேன் நடராசன் திருமயம் அண்ணாமலை girivalam த்தை காலால அளக்கிறேன்.
சூப்பர்ண்ணா, சூப்பர், சூப்பர். இது நீங்களே எழுதுனீங்களா?
அண்ணாம அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஆமா சாமி, அப்படியே எழுதி அப்படியே பாட வேண்டியதான் சாமி.
நீங்களே எழுதுனீங்க. சூப்பர், சூப்பர். இது ரிலீஸ் பண்ணிட்டீங்களா அந்த பாட்டை?
பண்ணிவிடுவோம், சீக்கிரம் பண்ணிவிடுவோம்.
சீக்கிரமாக பண்ணுங்க.
girivalam பகுதியில் இந்த பாட்டு சேர்ந்து ஒலிக்கட்டும்.
சேர்ந்து
இப்போ தான் சமீபத்தில் கூட கார்த்திக் ராஜா சாரோட இளையராஜா சாரோட பேரன் பாட்டு ரிலீஸ் பண்ணார்.
ஆமாம், பையன் பேர முத முத பாடி அவர் ரிலீஸ் பண்ணிட்டார்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது பெரிய கொடுப்பனை இது எல்லாமே. அதுவும் நம்மளுடைய சேனலில் வந்து இந்த பாடலை பாடினது இன்னும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம்.
ம் ம் கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம். ஐயோ, நீங்கள் பிஸியான டைமில் நமக்காக ஒரு இவ்வளோ டைம் கொடுத்தது ரொம்ப மகிழ்ச்சிண்ணே.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி. நன்றி, சந்திப்போம் சார்.
மீண்டும் சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி.
நன்றி,
உங்கள் கலை பயணமும் நல்லபடியாக தொடரும்.
கண்டிப்பாக சார்.
நன்றி.